தோட்டத்தில், எங்கள் தோட்டத்தில் பாவக்காய் காய்ச்சி கிடக்கு. வாங்க, பறிக்க போகிறேன். பாருங்க. இங்க இருங்க. அழகாக விதைய போட்டேன். பாவக்காயை வெட்டிட்டு பழுத்த பாவக்காயை காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு காய்ச்சிருக்கு. கத்தாழைக்கில, சோத்து கத்தாழைக்கில. போதுங்க, ஒரு குழம்புக்கு, ஒரு வறுவலுக்கு, ரெண்டு பேர்த்துக்கு. நல்லா காய் காய்ச்சிருக்கு. இந்த காய். இந்த காய் கட்டிட்டு இன்னொரு காய் இருக்குல்ல, இன்னொன்று இருக்காங்க. இந்த ஒன்று இருக்குங்க. பறிச்சாச்சுங்க. ஒன்று ஒன்று பாருங்க, கால் கிலோவுக்கு மேலே இருக்குதுங்க. கால் கிலோவுக்கு மேலே பறிச்சாச்சு நம்ம வீட்டு செடியில். ஒரு வறுவலுக்கு, ஒரு குழம்புக்கு. விதை தான் போட்டேன். சும்மா காயை எடுத்துகிட்டு விதைய போட முளைச்சிருச்சு. அது வேலியில் போட்டால் முளைச்சிரும். பரவாயில்ல. அன்றைக்கி ஒரு நாள் வறுவலுக்கு பறிச்சாச்சு. அது அரை கிலோ வந்தது. இன்றைக்கி வந்து பாருங்க, நல்லா குட்டி குட்டி குட்டு குட்டா குண்டு குண்டா அழகா இருக்குது பாவக்காய். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் வீட்டுக்கு வேலியிலையும் போட்டு விடுங்க. பாவக்காய் பழுத்தா போதும். நம்ம வீட்டு குழம்புக்கு பக்கத்து வீட்டுக்கு போக வேணாம். நம்ம வீட்டிலே அறுத்து நம்ம வீட்டிலேயே சாப்பிட்லாம் ஃப்ரெஷ்ஷாக.